இலங்கை தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற நாடுகளில் கனடாவும் ஒன்று. இப்ப இந்த கனடாவில் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குது. canada நாட்டினுடைய பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தன்னுடைய கட்சி தலைமை பதவி மற்றும் பிரதமர் பதவி ஆகிய ரெண்டுல இருந்தும் உடனடியாக விலகி இருக்கிறார். இவர் விலகியதற்கான காரணம் என்ன? இப்ப கனடாவில் ஏற்பட்டிருக்கிற இந்த சிக்கல் காரணமாக கனடாவில் ஏற்கனவே விசாவுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற தமிழ் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? விசிட் விசாவில் போய் கனவே அசைலம் அடிச்சிருக்கணும், அவர்களுக்கு ஏதாவது சிக்கல் இருக்கா? இந்த கனடாவின் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது என்பது சம்பந்தமான முழு விவரங்களையும் இந்த காணொலியில பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு தரதுக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்பதான் என்னுடைய அடுத்தடுத்த காணொலி அப்டேட் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜஸ்டின் ட்ரூடோ இவற்றை பேரை கேட்டாலே உலகில் உள்ள பெரும்பாலான மக்களுக்கு இவரில் ஒரு விருப்பமே இருக்குது. ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கு canada நாட்டிலேயும் வந்து மிகுந்த ஆதரவு கொஞ்ச காலத்துக்கு முன்னர் இருந்தது. ஆனால் தற்போது ஜஸ்டின் ட்ரூடோக்குரிய மக்களின் ஆதரவு வந்து சரிய தொடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து இந்த ஆட்சியை கைப்பற்றியிருந்தார். அதாவது பிரதமர் பதவிக்கு வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அப்பாவும் canada நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர். அவருடைய இறப்பில இவர் பேசிய பேச்சு தான் canada மக்களுக்கு வந்து இவர் மீது ஒரு நல்ல அபிப்பிராயத்தை கொண்டு வந்தது. இந்த அபிப்பிராயத்தின் அடிப்படையில தான் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பெடரல் பார்ட்டியினுடைய தலைமை பதவியை கைப்பற்றுகிறார். இந்த தலைமை பதவியை கைப்பற்றும் போது இவர் தொடர்பில் நிறைய விமர்சனங்கள் இருந்தது. ஏன்னு சொன்னால் இவர் ஒரு இளைஞர், இவரால் இந்த கட்சியை கொண்டு நடத்த முடியாது, இவர் இந்த கட்சிக்கு பொருத்தமற்றவர் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் பல விமர்சனங்கள் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு எதிராக இருந்தது. ஆனால் இது எல்லாவற்றையுமே முறியடித்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த தேர்தலில் பெருவாரியான ஆசனங்களை பெற்று வந்து பிரதமர் பதவியை பெற்றிருந்தார். முப்பத்தி நாலு ஆசனங்களை தான் அது வரைக்கும் பெடரல் கட்சி கொண்டிருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த தேர்தலில் நூற்றி எண்பத்தி நான்கு ஆசனங்களை கைப்பற்றி ஒரு அசைக்க முடியாத அரசாங்கத்தை வந்து கனடாவில் உருவாக்கினார் ஜஸ்டின் ட்ரூடோ. இதனால canada மக்களுக்கு இந்த ஜஸ்டின் ட்ரூடோ மேல அதிகளவான ஒரு விருப்பம் கொண்டு இருந்தது. ஒரு மாற்றத்துக்கான நேரம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த ஆட்சியை அந்த நேரத்தில் இவர் கைப்பற்றியிருந்தார். ஆனால் தற்போது இவர் பதவியை விட்டு போகும்போதும் it's time for reset அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது எல்லாத்தையுமே மாற்றுறதுக்குரிய சரியான நேரம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த ரெண்டு பதவிகளில் இருந்தும் இவர் விலகி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த தேர்தலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த தேர்தலையும் வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தான் பிரதமர் பதவியை கைப்பற்றியிருந்தார். ஆனால் முன்னர் இருந்த அளவுக்கு வந்து ஆசனங்களை இந்த கட்சியால் கைப்பற்ற முடியாமல் போனது. அதனால ஏற்கனவே பல மாநிலங்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சில கட்சிகளின் உறுதுணையோடு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கு வந்து ஏற்பட்டது. அந்த காலத்திலேயே மக்களினுடைய செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு எதிராக மாற ஆரம்பித்தது. ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இரண்டாம் முறை பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் canada நாட்டில் வந்து கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட ஆரம்பித்துச்சு. பொருளாதார நெருக்கடி என்று சொன்னால் இலங்கை மாதிரி பொருளாதார நெருக்கடி இல்லை. அங்க ஒரு அளவுக்கு அவர்கள் ஏற்கனவே இருந்ததை விட மக்கள் வந்து பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க வேண்டிய தேவை வந்து ஏற்பட்டது. பணவீக்கம் கிட்டத்தட்ட ரெண்டு வீதத்தால் அந்த நாட்டில் அதிகரிச்சது. மக்கள் தங்களுடைய சொந்த வீடுகளை விற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஏற்கனவே வீடுகளில் இருந்தவர்களுக்கு வந்து வாடகை கொடுக்க முடியாத நிலைமை வந்து ஏற்பட்டது. தொழில் பிரச்சனை ஏற்பட்டது. இப்ப கூட canada வில் நிறைய பேருக்கு வேலை இல்லாத பிரச்சனை வந்து இருக்குது. இப்ப நிறைய தமிழாக்களும் வந்து சென்று அசைலம் அடிச்சிருக்கிறார். ஆனால் அவர்களுக்கும் வந்து பல பேருக்கு வேலையில்லா திண்டாட்டம் வந்து இப்ப அங்க இருந்து கொண்டுதான் இருக்குது. இப்படி நிறைய பிரச்சனைகளின் காரணமாகத்தான் இந்த ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு மக்களின் ஆதரவு வந்து சரிய ஆரம்பித்தது. அது மட்டும் இல்லாம இவர்களுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற கட்சிகளும் வந்து தங்களுடைய ஆதரவை வந்து விலக்கப் போவதாக அறிவித்ததன் பின்னர் தான் உடனடியாகவே ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார். ஆனால் canada வில் திடீரென்று இவர் ராஜினாமா செய்தது வந்து canada வில் ஒரு நெருக்கடி நிலைமையை வந்து தோற்றுவிச்சிருக்குது. என்னன்னு சொன்னா இந்த பெடரல் பார்ட்டியினுடைய தலைவரை தெரிவு செய்ய வேண்டும் என்று சொன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் தேவைப்படும். ஆனால் உடனடியாக ஒரு தலைவரை தெரிவு செய்ய முடியாது. இந்த நிலைமையில தான் வருகின்ற மார்ச் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பாராளுமன்றத்தை பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் ஒத்தி வச்சிருக்கிறார். இந்த கால பகுதிக்கு உள்ள உடனடியாக பெடரல் கட்சிக்கு ஒரு தலைவரை தெரிவு செய்ய வேண்டும். canada வில் தற்போது ஆளும் கட்சியாக இருக்கிறது பெடரல் பார்ட்டி, எதிர்கட்சியாக இருக்கிறது வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி. இப்ப தேர்தல் ஒன்றை நடத்தினால் இந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டியில இருக்கிற ஒரு ஆள் தான் பிரதமராக வருவார் அப்படின்னு சொல்லி canada வில் சமீபத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகள் எல்லாமே தெரிவிக்குது. இதனால ஜஸ்டின் ட்ரூடோவுக்குரிய மக்களின் ஆதரவு வந்து முற்று முழுதாக சரிந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக மட்டும்தான் அவர் தன்னுடைய பதவியிலிருந்து விலகினாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக இல்லை. இதுக்கு பின்புலத்துல இதை விட நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களின் ஆட்சி காலத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய ஊழலும் வந்து இதற்குரிய குற்றச்சாட்டாக சொல்லப்படுது. ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களின் காலப்பகுதியில we charity அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு வந்து கொரோனா காலப்பகுதியில பெருந்தொகையான பணங்கள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மில்லியன் கனேடியன் டாலர் வந்து இந்த சேரிட்டிக்கு வந்து வழங்கப்பட்டது. இந்த சேரிட்டியில இருந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடைய அம்மாவுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் டாலர் வந்து அவருடைய கருத்துக்களை கேட்பதற்காக மட்டுமே கொடுக்கப்பட்டதாக வந்து தெரிவிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இவருடைய வைஃப் மற்றும் பிள்ளைகள், சகோதரர்கள் போன்றவர்கள் வந்து இந்த சேரிட்டியில இருந்து வந்து பணம் போயிருக்குது. இதனால இந்த சேரிட்டி canada வை விட்டே வெளியேற வேண்டிய ஒரு நிலைமையும் வந்து ஏற்பட்டிருந்தது.
இந்த ஊழல் தொடர்பில் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கு எதிராக பலத்த குற்றச்சாட்டுகள் வந்து தற்போது வரைக்கும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. இதுவும் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவதற்கு ஒரு முக்கியமான காரணியாக அமைந்தது அப்படின்றே சொல்லலாம். இப்ப இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பொறுப்பேற்க இருப்பவர் டொனால்ட் ட்ரம்ப். இந்த டொனால்ட் ட்ரம்பை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், இவர் கடந்த முறையும் ஒரு தடவை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்தார். இந்த ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்புக்கும் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடைய கருத்துக்களுக்கும் வந்து எப்பயுமே ஒத்து போறதில்லை. இவர்கள் ரெண்டு பேருமே எப்பயுமே முரண்பாடான கருத்துக்களை கொண்டவர்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். இதனால தான் தற்போது பொறுப்பேற்க இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து எதிர்காலத்தில் கனடாவுக்கு வந்து அதிகளவான வரியை விதிக்கப் போவதாக வந்து முதலே ஏற்கனவே சொல்லி இருந்தார். இதுவும் வந்து கனடாவுக்கு இப்போது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியிருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முறை பேசும்போது கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தோராவது மாநிலமாக இணைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். கனேடிய மக்களுக்கும் வந்து இது விருப்பம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தார். இதுக்கு பின்புலத்திலேயும் வந்து ஒரு சூழ்ச்சி ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா, உலகத்திலேயே பெரிய நாடுகள்ல கனடாவும் ஒன்று. இந்த கனடாவில் வந்து அதிகளவான இயற்கை வளங்கள் வந்து காணப்படுது. ஆனால் மக்கள் தொகை வந்து மிகவும் குறைந்தளவானதாகத்தான் காணப்படுது. எனவேதான் இந்த குறைந்தளவான மக்கள் தொகையை கொண்ட பெரிய நிலப்பரப்பை கொண்ட இந்த நாட்டை அமெரிக்காவுடன் இணைத்தால் அமெரிக்காவுக்கு இது ஒரு பலமாக அமையும். ஏன்னு சொன்னால், அமெரிக்கா இந்த நாட்டில் உள்ள கனிய வளங்கள் எல்லாத்தையுமே வந்து எதிர்காலத்தில் பயன்படுத்துறதுக்கு வந்து எந்த விதமான அனுமதிகளும் இல்லாமல் அதை பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லித்தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசாங்கம் வந்து கடந்த காலத்திலே இவ்வாறான ஒரு திட்டத்தை மேற்கொண்டதாக வந்து பல ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்குது. ஆனால் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த மாத கடைசியில அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். அவர் அப்படி ஜனாதிபதியாக பொறுப்பேற்றால் கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தோராவது மாநிலமாக இணைப்பதற்கான அழுத்தங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. கனேடிய மக்களுக்கும் இதை ஐம்பத்தோராவது மாநிலமாக அமெரிக்காவுடன் இணைவதற்கு விருப்பம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறியிருந்தாலும் உண்மையிலேயே அது கனடியன் மக்களுக்கு வந்து விருப்பமான செயற்பாடாக இருக்காது. என்னென்னு சொன்னால் அது ஒரு தனி இறைமை உள்ள ஒரு நாடாக இருக்குது, வளங்கள் அதிகம் கொண்ட ஒரு நாடாக இருக்குது. ஆனால் கனடாவில் உள்ள மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், கனடாவுக்கு வருகின்ற எல்லா உணவுப் பொருட்களுமே பிற நாடுகளில் இருந்து தான் வர வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்குது. இதனால அளவுக்கு அதிகமான வரிகளை வந்து அமெரிக்க அரசாங்கம் விதிக்குமாக இருந்தால் அது கனடாவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் மாறும். என்னென்னு சொன்னால் நிறைய உணவுப் பொருட்கள் வந்து தென்கொரியாவில இருந்து தான் கனடாவுக்குள்ள வருது. ஆனால் தென்கொரியாவில இருந்து அமெரிக்காவின் வழியாக வரும்போது அவர்கள் வரி விதிப்பார்களாக இருந்தால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வீதமான வரியை விதிக்கப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஏற்கனவே கூறியிருந்தார். இப்படி விதிக்கப்படுமாக இருந்தால், வரி விதிக்கப்படுமாக இருந்தால் கனடா மக்களுக்கு வந்து இது ஒரு பாரிய பிரச்சனையாக மாறும். கனடாவின் நிதி அமைச்சராக இருந்தவர் தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். அவரும் இந்த பெடரல் கட்சியில இருந்து தான் ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் ராஜினாமா செய்ததற்கான காரணமாக அவர் கூறியது, தற்போது பிரதமராக இருக்கிற ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் மக்களை பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. அவர் தன்னுடைய அரசியல் இருப்புக்காகத்தான் பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அவ்வாறான செயற்பாடுகளைத்தான் இந்த அரசாங்கத்தில் மேற்கொண்டிருக்கிறார். இவ்வாறான ஒரு அரசாங்கத்தில் தன்னால் தொடர்ந்து பதவி வகிக்க முடியாது அப்படின்னு சொல்லித்தான் அவர் தன்னுடைய நிதியமைச்சர் பொறுப்பில் இருந்து விலகி கொண்டார். இதுவும் வந்து ஒரு பலத்த அடியாகத்தான் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கு வந்து காணப்படுது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த தேர்தலில் பெருவாரியாக வெற்றியீட்டிய ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து தமிழ் மக்களுக்கு வந்து பலத்த ஆதரவை வழங்கியிருக்கிறார். எந்த நாடுகளிலுமே வழங்காத ஒரு முன்னுரிமையை ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து தமிழ் மக்களுக்கு வழங்கியிருந்தார். இதுவும் கனடாவில் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறியிருந்தது. தற்போது ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவியை விட்டு போனால் தமிழ் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா என்பது தொடர்பில் வந்து பலர் வந்து கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகியது வந்து இந்திய ஊடகங்கள் வந்து ஒரு வெற்றி கொண்டாட்டமாக செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா கடந்த காலத்தில் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருந்தது. காலிஸ்தான் அமைப்பு அப்படின்னு சொல்கின்ற ஒரு அமைப்பு வந்து கனடாவில் இருக்குது. அந்த அமைப்பினுடைய தலைவராக இருந்த நிஜாத் என்பவரை வந்து ரோ சுட்டு கொண்டதாக ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பகிரங்கமாகவே குற்றம் சாட்டியிருந்தார். அந்த நேரத்தில் இருந்து இந்தியா இதை மறுத்துத்தான் வருகிறது. இதனால இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில வந்து ஒரு பாரிய கருத்து முரண்பாடு ஏற்பட்டது மட்டும் இல்லாம உடனடியாக இந்தியர்களின் வருகையை வந்து canada அரசாங்கம் வந்து தடை செய்தும் இருந்தது. canada ஆட்களுக்கும் வந்து இந்தியாவுக்குள்ள செல்ல முடியாத ஒரு நிலைமை வந்து கடந்த காலத்துல ஏற்பட்டிருந்தது. இது ரெண்டு நாடுகளுக்கும் இடையில ஒரு பெரிய கருத்து முரண்பாட்டை ஏற்படுத்துற அளவுக்கு சென்றிருந்தது. ஆனால் இந்த கொலைக்கு வந்து இந்தியா எந்த விதத்திலையும் பொறுப்பேற்கவில்லை. தாங்கள் அப்படி ஒரு கொலையை செய்யவில்லை அப்படின்னு சொல்லித்தான் இந்தியா அந்த நேரத்தில் இருந்தே மறுத்திருந்தது. இப்ப ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து பதவி விலகிறத வந்து இந்திய ஊடகங்கள் ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டமாக எழுத ஆரம்பித்திருக்கிறோம். அவர்களுடைய இந்த கொண்டாட்டத்தின் ஒரு சாராம்சமாக இந்திய அரசாங்கம் வந்து இப்ப இனிமே புது அரசாங்கம் ஒன்று கனடாவில் ஏற்பட்டால் அந்த அரசாங்கத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு நல்ல ஒரு உறவை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வெளியிட்டிருப்பதாக கருத்துக்கள் வந்து வெளியில வந்து கொண்டிருக்குது. இப்ப ஐந்து கட்சிகளின் ஆதரவோட ஆட்சி அமைத்திருக்கிற ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கான ஆதரவை இந்த கட்சிகளும் வந்து விலக்கப் போவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தது. இதுவும் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து இந்த பதவியிலிருந்து விலத்துவதற்கு ஒரு பிரதான காரணமாக இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் போனால் இந்த பெடரல் கட்சியால கனடாவில் தொடர்ந்து ஆட்சி அமைக்க முடியாது. எனவேதான் இந்த கட்சிகளின் பதவி விலகலும், அதாவது கட்சிகளின் ஆதரவு விலகலும் வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து பதவி விலகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. தமிழ் மக்களை பொறுத்த மட்டும் பல நாடுகளில் பரந்து வாழ்கினோம். இந்த மக்கள்ல பல பேருக்கு வந்து விசா இல்லை. நிறைய பேர் வந்து விசா எடுத்து அந்தந்த நாடுகளில் நல்ல முறையில் வாழ்க்கையை நடத்தி வாரார்கள். அந்த வகையில் canada அரசாங்கம் விசிட் விசா என்ற பேரில் நிறைய தமிழ் மக்களை கடந்த காலத்தில் உள்ளே எடுத்திருந்தது. அதுக்கு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடைய ஆட்சியும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி பலரால கருத்து தெரிவிக்கப்பட்டது.
இப்படி இந்த விசிட் விசாவில் நிறைய தமிழ் மக்கள் போய் canada வில் நிற்கிறார்கள். அவர்கள் எல்லாருமே அகதி அந்தஸ்து வந்து கோரியிருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில இருந்தால் நல்லபடியாக விசா கிடைக்கும் அப்படின்றது தான் எண்ணப்பாங்காக இருந்தது. ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வந்து கனடியன் அரசாங்கத்தில் செயற்பாடுகளில் பெரும்பாலும் பல மாற்றங்கள் ஏற்படாது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்குது. எனவேதான் இந்த அசைலம் கேட்டிருக்கிற தமிழ் மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் எதிர்காலத்தில் வராது என்பது அந்த நாட்டில் ஏற்கனவே வசிக்கின்ற தமிழ் மக்களின் கருத்தாக இருக்குது. இந்தியா போன்ற அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நாடுகள்ல மட்டும் இல்லை, அபிவிருத்தி அடைந்த நாடுகள்ல கூட இந்த பொருளாதார பிரச்சனை ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குது. மக்களுக்கு உண்ண உணவில்லை, வேறு பல பிரச்சனைகள் ஏற்படும் பட்சத்தில் அங்கே இருக்கிற ஆட்சியை மக்கள் உடனடியாக கலைப்பதில் செல்வாக்கு செலுத்துவார்கள் என்பதற்கு வந்து canada வினுடைய இந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடைய பதவி விலகலும் ஒரு எடுத்துக்காட்டாக அமையுது. எதிர்காலத்தில் கனடியன் அரசாங்கம் வந்து எப்படி அமைய போகுது, canada வந்து அமெரிக்காவுடன் இணையுமா, புதிதாக பதவியேற்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் canada அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாநிலமாக இணைவதற்கு அழுத்தங்களை கொடுப்பாரா இல்லையா போன்ற விடயங்களை வந்து நாங்கள் எதிர்காலத்தில் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.